பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நம் வெளியிலே நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் பார்த்து அநேகர் அநேக விதமாய் நம்மை நினைப்பது உண்டு. அந்தரங்கத்திலே நாம் உடைவதும் நாம் அழுவதும் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் எப்படி இருக்கிறோம் என்பது நமக்கு ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். எனவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் கரத்தை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று. உன்னோடு போராடினவர்கள், உன்மேல் எரிச்சலா இருக்கிறவங்க, வழக்காடுகிறவர்கள், யுத்தம் பண்ணுகிறவர்கள் எத்தனை பேர் வந்தாலும் நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னோடு போராடினவர்கள் தான் காணப்படாமற் போவார்களே தவிர, யாக்கோபே, என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன், நீ இருப்பாய், உன்னை நான் சிறு கூட்டமாகவும் ஆமென் புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமுமாகவும் நான் மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு சகோதரா சகோதரி, உங்களை சுற்றி ஆமென் பல விதத்திலே நெருக்கங்கள் சூழும் போது இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் என் கரத்தை பிடித்திருக்கிறார், கர்த்தர் துணையாயிருப்பார், கர்த்தர் நடத்துவார். ஏசாயா 41வது அதிகாரம் 13வது வசனம். உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். அருமையான வார்த்தை, நம் எல்லாருக்குமே மிகவும் பிடித்ததும் படித்து பலப்படுவதுமான வார்த்தை. நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். கர்த்தர் தம்முடைய தாசனாகிய யாக்கோபை அழைத்து வருகிறார். அவனுக்கு விரோதமாய் அநேகர் எழும்புகிறார்கள். இங்கே சொல்லப்பட்ட வார்த்தைகளை வைத்து சொல்லுகிறேன். 11வது வசனம் 12வது வசனத்திலே 4 கூட்டத்தார்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னோடு வழக்காடுகிறவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னோட போராடினவர்கள், உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர். எரிச்சலா இருக்கிறவங்க உண்டு, வழக்காடுகிறவர்கள் உண்டு, போராடுகிறவர்கள் உண்டு, யுத்தம் பண்ணுகிறவர்கள் உண்டு. ஆனால் உண்மையிலே யாக்கோபு யாராய் இருக்கிறான் என்று கர்த்தருக்கு தான் தெரியும். அதனுடைய 14வது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், யாக்கோபு என்னும் பூச்சியே. வெளியே பார்க்கும்போது யாக்கோபு இரு பரிவாரங்களை உடையவனாய் தெரிகிறான். ஆனால் உண்மையாகவே யாக்கோபின் நிலைமை யாக்கோபை சிருஷ்டித்த கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும். எனவேதான் யாக்கோபு யாபோக் ஆற்றின் கரையிலே போய் அழுது கெஞ்சினான் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு 2 பரிவாரத்தோடு நடக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவன் தனிமையில் போய் அழுவது கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும். நம் வெளியிலே நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் பார்த்து அநேகர் அநேக விதமாய் நம்மை நினைப்பது உண்டு. அந்தரங்கத்திலே நாம் உடைவதும் நாம் அழுவதும் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் எப்படி இருக்கிறோம் என்பது நமக்கு ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். எனவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் கரத்தை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று. உன்னோடு போராடினவர்கள், உன்மேல் எரிச்சலா இருக்கிறவங்க, வழக்காடுகிறவர்கள், யுத்தம் பண்ணுகிறவர்கள் எத்தனை பேர் வந்தாலும் நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னோடு போராடினவர்கள் தான் காணப்படாமற் போவார்களே தவிர, யாக்கோபே, என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன், நீ இருப்பாய், உன்னை நான் சிறு கூட்டமாகவும் ஆமென், புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமுமாகவும் நான் மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு சகோதரா சகோதரி, உங்களை சுற்றி ஆமென் பல விதத்திலே நெருக்கங்கள் சூழும் போது இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் என் கரத்தை பிடித்திருக்கிறார். கர்த்தர் துணையாயிருப்பார். கர்த்தர் நடத்துவார். கர்த்தர் அப்படியே உங்களை நடத்தி ஆசீர்வதிப்பாராக.